அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் யாரையும் குறைவாக மதிப்பிடாதீர்கள். இந்த உலகத்தையே மூழ்கடிக்கும் கடலால் ஒரு துளி எண்ணெயை மூழ்கடிக்க முடியாது என்று கூறி இன்றைய வகுப்பில் அரெஸ்ட், கைது, அதாவது BNSS 2023 மற்றும் இந்த சட்டங்களில் எந்தெந்த சட்டங்களில் எந்தெந்த பிரிவுகளில் அரெஸ்ட், கைதை பற்றி சொல்ல இருக்கின்றது என்பதை பற்றியும் இப்போது நாம் பார்க்க போகிறோம். ஏனென்றால் அரெஸ்ட் என்பது மிக மிக முக்கியமானது சட்டத்திலே. ஏனென்றால் அரெஸ்ட் இருந்தால்தான் அடுத்து என்ன, FIR, first information report. அந்த இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டில் எதை எழுதணும்? பீனல் ப்ரொவிஷன், IPC எழுதணும். IPC முடிந்த பிறகு தான் அப்புறம் BNSS 2023 அது ப்ரொசீஜர்லாம். அது முடிஞ்ச பிறகு அப்புறம் எவிடன்ஸ் ஆக்ட். இவ்வாறு இந்த சட்டங்கள் எல்லாம் இயங்க வேண்டும் என்றால் என்ன பண்ணுவோம்? அரெஸ்ட்டு ஃபஸ்ட்டு தான் ஆரம்பம். எனவே இந்த அரெஸ்ட் எந்தெந்த சட்டங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை முதல்ல பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாப்டர் 5 35 to 62ல் அரெஸ்ட்டு மற்றும் அதனுடைய ப்ரொசீஜர், கைது செய்த நபரை எவ்வாறு அந்த கைது செய்ய வேண்டும், என்னென்ன நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றிலாம் சாப்டர் 5ல் சொல்லியிருப்பாங்க 35 to 62ல். அதில் இப்போ என்னென்ன யார் யாரெல்லாம் ஒருவரை கைது செய்யலாம், தனிநபர் கைது செய்யலாமா, மேஜிஸ்ட்ரேட் கைது செய்யலாமா, இல்லை ஆர்மி பர்சனை வந்து கைது செய்ய முடியுமா, இந்த மாதிரி கேள்வி அனைத்திற்கும் விடை காண போகிறோம். அரெஸ்ட் பண்ணும்போது இந்தியாவில் எங்கே வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாமா, இவைக்கெல்லாம் பதில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு சாப்டர் 5ல தான் அரெஸ்ட் ஆஃப் பர்சன்ஸ், நபர்களை கைது செய்ய பற்றி சொல்லியிருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் எங்கே 35ல ஆரம்பிக்குது. செக்ஷன் 1 and 2ல தான் ஏற்கனவே 41 CrPCயில் இருந்தது. When police may arrest without warrant. இந்த காவல்துறை அதிகாரி இருக்கார்ல, இந்த அதிகாரி அவர்கள் வாரண்ட் எதுவும் இல்லாமலும் ஒரு நடுவரனுடைய அனுமதி இல்லாமலும் கைது செய்கின்ற அதிகாரம் 41ல செக்ஷன் 1 and 2ல இருக்கு. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ 39 பாருங்க. 39ல என்ன பார்த்தீங்கன்னா arrest on refusal to give name and address. ஏற்கனவே 42 CrPCயில் இருந்தது. இப்போ இந்த காவல் அதிகாரி அவர்கள் ஒரு நபரை என்ன பண்ணுறாங்க, அவர் நான் கான்ஸ் அஃபென்ஸ் தான் செய்கிறாரு, வாரண்ட் இல்லாமல் பிடிக்க முடியாத குற்றம் தான். இருந்தாலும் இந்த காவல் அதிகாரி அரெஸ்ட் செய்யலாம் என்றால் செய்யலாம். எப்பொழுது செய்யலாம்? இந்த காவல் அதிகாரி அவர்கள் அவ்வாறு நான் காக்னிசன்ட் அஃபென்ஸ் செய்கின்ற போது இவர் போய் கேட்கிறார், உங்களுடைய பேர் என்ன, உங்களுடைய விலாசம் என்று கேட்கிற அவன் ரெஃப்யூஸ், மறுத்து விடுகிறான் சொல்வதற்கு, பெயரையோ அல்லது விலாசத்தையோ. அதற்காக என்ன பண்ணுறார், டு அசர்டைன், அந்த பெயரையும் அவருடைய அந்த வசிக்கின்ற இடத்தையும் உறுதி செய்வதற்காக காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்து அரெஸ்ட் பண்ணது கொண்டு வருகிறார். பிறகு அசர்டைன் பண்ணிட்டார், உறுதிப்படுத்தினா உடனே விட்டுடலாம். சப்போஸ் ஃபாரினரை அரெஸ்ட் பண்ண முடியுமா சார் இந்த பிரிவின்படி? ஏன்னா அவரும் தான் நான் கான்ஸ் அப்படின்னா செய்தார். அப்பவும் அவரை பேர் கேட்கின்ற போது பேர் சொல்லவில்லை என்றால் ஃபாரினரும் அரெஸ்ட் பண்ணலாம். ஒரே ஒரு வித்தியாசம் என்ன, அந்த ஃபாரினரை விடுதலை செய்கின்ற போது அந்த சூரிட்டி யாருக்கு கொடுக்கணும்? ரெசிடென்ட் ஆஃப் இந்தியா கொடுக்க வேண்டும். சரி, இப்போ 39 முடிஞ்சிச்சா? அப்புறம் 40 இங்கே என்ன private person arrest by private person and procedure on such arrest. இப்போ நம்ம தனி நபர் இருக்கிறோம், போலீஸாக அரெஸ்ட் பண்ண முடியுமா, மேஜிஸ்ட்ரேட் தான் அரெஸ்ட் முடியுமா, தனி நபர் அரெஸ்ட் பண்ணலாமா? பண்ணலாம். எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது? 40ல் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல் நம்ம ப்ரொக்ளைம்டு அப்பன் இருக்காங்கல்ல, அவரை எல்லாருமே அரெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி ப்ரைவேட் பர்சனை அரெஸ்ட் பண்ணலாம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா 41, ஏற்கனவே 44 சிஆர்பிசியில் இருந்தது. அரெஸ்ட் பை மேஜிஸ்ட்ரேட், நடுவர் அவர்கள் கைது செய்யலாம் என்றால் கைது செய்யலாம். சார் நடுவர் மேஜிஸ்ட்ரேட்டே போய் கைது செய்யணும்னா no, direct him some one person, வேறு யாராவது என்ன பண்ணும், அவருடைய பணிபுரிகின்ற மற்ற அதிகாரிகளை வைத்து மேஜிஸ்ட்ரேட் அவர்கள் கைது செய்யலாம். அடுத்து 45 வாங்களேன், pursuit of offenders into other jurisdiction. ஏற்கனவே 48 சிஆர்பிசிலிருந்து இங்கே தான் இந்தியாவில் எங்கே வேண்டுமானாலும் கைது செய்யலாம். இப்போ கைது செய்தார் போலீஸ் ஆஃபீஸரு, பிறகு என்ன பண்ணுறான், அவன் அப்படியே ஓடுறான். கைது செய்ய போகும்போது அவன் ஓடிக்கினே இருக்கிறான். அப்போ இந்தியாவில் எங்கே சுற்றி வந்தாலும் அந்த போலீஸ் ஆஃபீஸர் அவனை துரத்தி சென்று அரெஸ்ட் பண்ணலாம் என்று சொல்கிறதாம் இந்த 45. ஏற்கனவே 48 இருந்தது. அடுத்து இந்த 42 தான் பார்த்தோம், protection of member of armed forces from arrest. இப்போ சப்போஸ் முப்படை இருக்குதுல்ல, கப்பற்படை, அப்புறம் விமானப்படை, அப்புறம் படை வீரர்கள் இருக்காங்க, ராணுவ வீரர்கள் இருக்காங்கல்ல, இந்த மாதிரி இருக்கின்றவர்களை கைது செய்ய முடியுமானா அது விலக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் அந்த பணியிலே டிஸ்சார்ஜ் டியூட்டியில் இருக்கின்ற போது கைது செய்ய முடியாது. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா 43, ஏற்கனவே 46 இருந்து இப்போ இவர் கைது செய்கிறார் ஒரு நபரை என்று சொன்னால் அந்த கைதை எவ்வாறெல்லாம் செய்ய வேண்டும், how arrest mat என்பதை பற்றி சொல்லியிருக்கோம். அதாவது எப்படி பண்ணலாம், வார்த்தை மூலமாக பண்ணலாமான்னா பண்ணலாம். எஸ், you are under அரெஸ்ட்ன்றாங்கல்ல, அந்த 46 தான். அல்லது தொட்டு, அல்லது சைகை மூலமாக, எஸ் வண்டியில் ஏறுனா, இல்லைன்னா தொட்டு, ரொம்ப அடம் பிடிச்சா என்ன பண்ணலாம், அவனை தொட்டு கைது செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கும். அப்புறம் இங்கே 61 பாருங்க, power on escape to pursue or retake. இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாரு, போலீஸ் ஆஃபீஸர் அரெஸ்ட் பண்ணிட்டாரு, அவன் என்ன பண்ணுறான், தப்பிச்சு ஓடுறான். ஜுடிஷியல் அந்த அவருடைய கஸ்டடியிலேருந்து தப்பிச்சு ஓடுறான் போது அவனை மீண்டும் கைது செய்வதற்காக, மீண்டும் அவனை திரும்ப பெறுவதற்காக, ரீகேப் பண்ணுவதற்காக என்ன பண்ணான், அப்படியே துரத்திக்கினே போறாரு. அவன் இந்தியா பூரா துரத்தினாலும் இந்தியாவில் எங்கே வேணாலும் அவனை கைது செய்யலாம். இப்போ இங்கே 79 பாருங்க, ஏற்கனவே 77 சிஆர்பிசியில் இருந்தது, இது சாப்டர் 6ல் இருக்குது. ஓகேவா? இப்போ வாரண்ட், போலீஸ் ஆஃபீஸர் கையில் வாரண்ட் வச்சிருக்காரு ஒரு இவனை கைது செய்வதற்காக. வாரண்ட் வச்சு தேடுறாரு அவனை, அவன் சுற்றிக்கினே இருக்கிறான். இங்கே போகிறான், தமிழ்நாடு போகிறான், காஷ்மீர் போகிறான், கன்னியாகுமரி போகிறான். அப்புறம் அவன் சுற்றிக்கினே வந்து இந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணான், அந்த வாரண்ட்டை எக்ஸிக்யூட் செய்வதற்காக இந்தியாவில் எங்கே வேணாலும் கைது செய்யலாம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 150 BNSS 23, ஏற்கனவே சிஆர்பிசி 131 CrPC 1973, இங்கே சாப்டர் 11ல் 148 to 167 அந்த செக்ஷனில் இது வருது. Power of certain armed force officer to disperse assembly may arrest. இப்போ ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இருக்காங்கல்ல, அவர்கள் ஒரு கூட்டம் கும்பல்லாம் இருக்குது, அதை கலைப்பதற்காக வேற வழியே இல்லை, அங்கே போனால் தகராறு ஆகிடும், அது கலைக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், அதற்காக கைது செய்யலாம் என்று சொல்லுகின்ற பிரிவு அது மே அரெஸ்ட் தான்.
இவ்வாறாக அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 170, இப்போ ஏற்கனவே 151 சிஆர்பிசியில் இருந்தது. என்ன சொல்லுவோம்? Preventive arrest of the police. அப்போ அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக காவல்துறை அதிகாரிலாம் இப்போ பொலிட்டிஷியன்லாம் உள்ளே போயிடுறாங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறாங்க, இவர்கள் கைது செய்யவில்லை என்றால் பெரிய கலவரம் ஏற்படுத்துவாங்க, ஒரு ஸ்ட்ரைக் நடக்கும். என்ன பண்ணோம்? ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்னு சொல்லுவோம். அது எங்கன்னா 151ல இருந்தது, இப்போ 170ல் இருக்குது. அது சாப்டர் 12ல் 4 செக்ஷனாக இருக்கும். முன்ன ஏற்கனவே 149, 150, 151, 152ல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வருது 168, 172. Yes, arrest to prevent the commission of cognizable offence. ஒரு பிடியாணை இல்லாமல் பிடிக்கின்ற குற்றத்தை தடுப்பதற்காக கைது செய்யலாம் என்று சொல்லுது பிரிவென்ட் அரெஸ்ட். இவ்வாறு இதெல்லாம் பிஎன்எஸ்ல இருக்குது. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, 431, புரியுதா? சாப்டர் 31ல இருக்கு. ஏற்கனவே 29ல இருந்து அப்பீல் ஒன்று 29ல இருந்தது, 372 to 394 வரைக்கும் இருந்தது. இப்போ எங்கே இருக்குதுன்னு சொன்னால் 413 to 435. Arrest of accused in appeal from acquittal 390ல இருந்தது சிஆர்பிசியில். இப்போ அரெஸ்ட் நேரில் முடிஞ்சிச்சு. என்ன பண்ணான் அவன் வந்து அக்யூட்டாக வெளியே வந்துட்டான். அவன் என்ன பண்ணான்? அக்யூட்டில் ஆகிட்டு வெளியே வந்துட்டான். அப்புறம் அப்பீல் போகிறாங்க. அப்பீல் போகின்ற போது அங்கே அவனுக்கு என்ன பண்ணுறது? கன்விக்ஷன் கொடுக்குறாங்க, அல்லது அவன் அரெஸ்ட் தேவைப்படுதுன்னும் போது என்ன பண்ணான்? போலீஸ் ஆஃபீஸர் அவரை கைது செய்யலாம். அதை சொல்லுகின்ற பிரிவு தான் இந்த 431 of BNSS 2023. சரி சார், இதில் இப்போது சிஆர்பிசியில் மட்டும் தான் அரெஸ்ட் இருக்குதான்னு சொன்னால் வேறு எந்த சட்டத்தில் இருக்குதுன்னா சிபிசியில் 1908 இருக்கா சார்னா இருக்குது. எந்தெந்த பிரிவில் இருக்கிறதுன்னு சொன்னால் செக்ஷன் 55ல அரெஸ்ட் அண்ட் டிடென்ஷன், கைது மற்றும் காவலில் அடைத்தல் பற்றி சொல்கிறது. செக்ஷன் 56 என்ன சொல்கிறது? Prohibition of arrest or detention of women in execution of decree of money. இப்போ ஒரு கேஸ் ஒன்று போடுறாங்க. கேஸ் போட்ட பிறகு ஒரு பெண்ணுக்கு எதிராக அந்த மணி, அதாவது பணம் கட்ட வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு நீதிமன்றத்தால் வழங்கப்படுகிறது. அப்படி வழங்கப்படுகின்ற போது அந்த அம்மா பணம் கட்டவில்லை என்று கைது செய்ய முடியுமா அல்லது அவரை காவலில் அடைக்க முடியுமா என்றால் அடைக்க முடியாது. அதிலிருந்து அவருக்கு புரகிபிட், தடை செய்யப்பட்டு இருக்கின்ற பிரிவு தான் இந்த பிரிவு. Section 81 exemption from arrest and personal appearance, கைது செய்வது மற்றும் நேரடியாக முன்னிலை ஆவதிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கின்ற பிரிவு இது. செக்ஷன் 134 என்ன சொல்லுது? Arrest other than in execution of decree, அந்த தீர்ப்பாணையை நிறைவேற்றுவதற்கு அல்லாத அரெஸ்ட், கைது என்று பற்றி சொல்கிறது. அப்புறம் செக்ஷன் 136 என்ன சொல்லுது? Procedure where person to be arrested or property to be attached is outside district. இப்போ இது திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட், ஆனால் இந்த டிஸ்ட்ரிக்டில் அந்த கைது செய்ய வேண்டிய நபர் இங்கே இல்லை, வேலூர் டிஸ்ட்ரிக்ட் இருக்கார். அதே போல் அட்டாச் பண்ண வேண்டிய ப்ராப்பர்ட்டி, பற்றுகை செய்ய வேண்டிய சொத்தானது இந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இல்லை, வேலூர் டிஸ்ட்ரிக்டில் அதுவும் இருக்கிறது என்றால், அவ்வாறு அந்த நபரை வேலூரில் சென்று கைது செய்வதற்கு அல்லது வேலூரில் உள்ள அந்த ப்ராப்பர்ட்டியை அட்டாச் செய்வதற்கு என்ன நடைமுறை என்பதை பற்றி சொல்வதுதான் இந்த பிரிவு 136 of CPC 1908. Order 37, arrest before judgment. தீர்ப்பை சொல்வதற்கு முன்னாலே என்ன பண்ணலாம், கைது செய்யலாம் என்று சொல்கின்றது. அப்புறம் section 95, compensation for obtaining arrest, attachment or injunction are insufficient. இப்போ நான் ஒருவர் மீது வழக்கு போடுறேன், வழக்கு போட்டு அந்த வழக்கை அவர் நான் நிரூபிக்க முடியவில்லை, இல்லை ஒரு பொய்யான வழக்காக இருக்கின்ற போது அவரை கைது செய்ய முடியவில்லை அந்த சூழ்நிலையில், அல்லது அவருடைய சொத்தை நான் கைப்பற்ற முடியவில்லை, அல்லது பற்றுகை செய்ய முடியவில்லை நீதிமன்றத்தால், அல்லது இடைக்கால தடை உத்தரவு பெற முடியவில்லை என்று சொல்லுகின்ற போது அப்போ என்ன பண்ணுவோம், காம்பன்சேஷன் நஷ்ட ஈடை அவருக்கு விதித்து உத்தரவிடலாம் என்று சொல்வதுதான் இந்த பிரிவு 95. இப்போ PMLA 2002, Prevention of Money Laundering Act 2002ல் எங்கெல்லாம் அரெஸ்ட் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது பார்ப்போம். செக்ஷன் 19ல் பவர் டு அரெஸ்ட், கைது செய்வதற்கான அதிகாரம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அடுத்து செக்ஷன் 59ல் reciprocal arrangements for processes and assistance for transfer of accused person. இப்போ எதிரி குற்றம் சாட்டப்பட்ட இருக்கிறான்னு சொன்னா, எதிரி இருக்கான்னா அவனை மாற்றுவதற்காக என்னென்ன அந்த சமரசமாக செய்து என்ன பண்ணலாம், அரேஞ்ச்மெண்ட்ஸு, அதனுடைய நடைமுறைகள் என்ன, ப்ராசஸ் என்ன என்பதை பற்றி சொல்வதுதான் இந்த 59. அடுத்து 62, punishment for vexatious search. இப்போ detains or searches or arrest, அடைத்து வைத்தல் அல்லது என்ன பண்றாங்க, தேடுதல் அல்லது கைது, இதெல்லாம் வெக்ஸேசியஸாக, அதாவது அலைக்கழிக்கின்றதுக்காக, சட்டப்படி அலைக்கழிக்கிறதுக்காக செய்கிறார்கள் சொன்னால் அதற்கான தண்டனையை எந்த பிரிவில் சொல்லப்பட்டிருந்தால் 62. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா 63, punishment for false information or failure to give information etcetera. ஐயா, இந்த மாதிரி இந்த ஆக்டின் படி ஒரு தகவலினை என்ன பண்றாங்க, தவறுதலாக ராங்காக கொடுக்கிறார், அது உண்மையே இல்லை, அவ்வாறு பொய்யாக கொடுக்கிறார், அல்லது கொடுக்க வேண்டிய உண்மையான தகவலை என்ன பண்றாரு, கொடுக்காம விட்டு விடுகிறார். அப்படி என்றால் அதற்கான தண்டனை என்ன என்பதை பற்றி சொல்லுதான் செக்ஷன் 63. அடுத்து 65, Code of CrPC 1973 to apply. நம்ம அரெஸ்ட் எங்கே இருந்தாலும் ப்ரொசீஜர் எங்கே வருதுன்னா நம்முடைய சிஆர்பிசி 1970 தான். இப்போ என்ன BNSS 2023 படி இது முடிஞ்சிச்சு PMLA. அடுத்த ஆக்ட் வருவோம். என்ன?
Narcotic Drugs and Psychotropic Substance Act 1985, NDPS ஆக்ட்னு சொல்லுவோம். இதில் எங்கெங்கெல்லாம் இந்த கைதை பற்றி, அரெஸ்டை பற்றி சொல்லப்பட்டிருக்குது என்று சொன்னால், முதல்ல பாருங்க, 42, power of entry, search, seizure and arrest without warrant or authorisation. என்ன பண்றாங்க இந்த இதில் சொல்றது? எந்த விதமான பிடி கட்டளையும் இல்லாமலேயே அல்லது ஒரு அங்கீகாரம் பெற்றுக்கொண்டு ஆத்தரைசேஷன் இல்லாமலேயே என்ன பண்ணலாம்? அவங்க உள்ளே நுழைந்து தேடுதலாம், அதே போன்று கைப்பற்றலாம், அதே போன்று கைது செய்யலாம். அதற்கான அதிகாரம் தான் இந்த 42 சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்து 43இல் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால், power of seizure and arrest in public place, பொது இடத்தில் கைப்பற்றுதல் மற்றும் கைது செய்தலை பெற்ற அதிகாரம் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது 43ல. 44ல power of entry, search, seizure and arrest in offences relating to coca plant. Coca plant இந்த கோகைன்னு சொல்லுவோம்ல, அதனுடைய பிளான்ட்டு. இந்த ஓபியம் பாப்பின்னா வந்தது அது அபின்னு சொல்கிறல்ல அது. அண்டு கன்னிபீஸ் பிளான்ட்னா இந்த கஞ்சா செடியில் இந்த மாதிரியான தொடர்புடைய குற்றங்களுக்கு என்ன பண்ணலாம்? அதை தேடுதல் அல்லது கைப்பற்றுதல் அல்லது கைது செய்வதற்கான அதிகாரம் இந்த செக்ஷன் 44இல் சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்து 51ல் provisions of CrPC 1973 to apply to warrants, arrest, search and seizure. எல்லாத்துக்குமே இப்போ என்ன பண்ணுது 51 சொல்கிறாங்கன்னா, நீ வந்து அதை பற்றி கைது செய்ய, தேடு அல்லது சீஸ் பண்ணு, எல்லாமே என்ன பண்ணுறோம், இது எல்லாமே வந்து சிஆர்பிசினுடைய குற்றவியல் விசாரணை நடைமுறை சட்டம் 1973 அப்ளிகேபிள், அது பொருந்தும் என்று சொல்கிறது. கடைசியாக இதில் 52 என்ன சொல்லுது? Disposal of persons arrested and article seized. இப்போ ஒரு நபரை கைது செய்கிறார்கள் என்றால் உடனடியாக என்ன பண்ணுவோம்? எந்த விதமான காலதாமதம் இல்லை, அங்கே அதை டிஸ்போஸ் செய்வதற்காக மேஜிஸ்ட்ரேட் ஒப்படைக்க வேண்டும். அதே போன்று ஒரு ஆர்டிக்கலை சீஸ் பண்றாங்க, கைப்பற்றாங்கன்னு சொன்னா அதை உடனே டிஸ்போஸ் என்ன பண்ண வேண்டும்? அங்கே இருக்கின்ற நடுவர் முன்னால் ஆஜர்படுத்த வேண்டும் என்று சொல்லதான் செக்ஷன் 52. இப்போ இன்னொரு ஆக்ட் வருவோம். என்னவென்றால் இந்தியன் ஃபாரஸ்ட் ஆக்ட் 1927. இதில் எங்கெல்லாம் கைது சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் 64, power to arrest without warrant. நம்ம சிஆர்பிசி 41 மாதிரி தான் பிடியாணை எதுவும் இல்லாமலே கைது செய்கின்ற அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த 64 செக்ஷனில். அடுத்து 65லாம் சொல்லியிருக்காங்க, power to release on a bond a person arrested. ஒரு நபரை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணும்போது பாண்டு, அதாவது பாண்டு பெற்றுக்கொண்டு அவரை ரிலீஸ் பண்ணுகின்ற அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது 65ல. இது ரெண்டும் வந்து இந்தியன் ஃபாரஸ்ட் ஆக்ட். அடுத்து இது சென்ட்ரல் ஆக்ட். ஸ்டேட் ஆக்ட் வந்தீங்கன்னா, ஆனால் ஆக்சுவலாக ஸ்டேட் ஆக்ட் தான் 1882 வந்தது. அது அப்புறம் தான் இந்த 1927 சென்ட்ரல் ஆக்ட் வந்தது. இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் 51ல் Power to arrest without warrant, பிடிக்கட்டளை ஏதும் இல்லாமலே என்ன பண்ணலாம், ஒரு நபரை கைது செய்கின்ற அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. 52ல் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? Punishment for wrongful seizure or arrest. அதாவது சட்டத்துக்கு புறம்பாக தவறுதலாக ஏதாவது கைப்பற்றி விட்டாலோ அல்லது கைது செய்து விட்டாலோ அதற்கான தண்டனையை பற்றி சொல்வதுதான் இந்த சட்டம். அதாவது section 52 of Tamil Nadu Forest Act 1882. இப்பொழுது இந்த Railway Property Unlawful Possession Act 1966. இந்த ரயில்வே தண்டவாளம் எப்படி இருக்கும்? இணையாக போகும். அது மாதிரி இந்த ஆக்டு இயர் எப்படி ஞாபகம் வச்சலாம்னு சொன்னால் 2 6 போட்டிங்கன்னா அப்படியே கரெக்டாக அப்படியே தண்டவாளம் மாதிரியே வரும். ஓகேவா? இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் அரெஸ்ட் எங்கே சொல்லப்பட்டிருக்கு சார் அப்படின்னா செக்ஷன் 6ல் power to arrest without warrant, பிடிக்கட்டளை இல்லாமல் ஒருவரை கைது செய்யக்கூடிய அந்த பிரிவு தான் அதிகாரம் இருக்கின்றது. அதுதான் செக்ஷன் 6. சரி, அடுத்து செக்ஷன் 7 என்ன சொல்லுதுன்னா டிஸ்போசல் ஆஃப் பர்சன் அரெஸ்டட். இப்போ கைது செய்துட்டாங்க, கைது செய்த பிறகு என்ன பண்ணணும்? உடனடியாக எந்த வித காலதாமதம் இல்லாமல் அங்கே இருக்க நடுவரிடம் ஒப்படைக்க வேண்டும். அதான் டிஸ்போசல். சரி, அடுத்து 11 பாருங்க, Searches and arrest how to be made. இப்போ கைது செய்கிறாங்க, அதே மாதிரி சோதனை இடுகிறார்கள்னா அதை எவ்வாறு அதை செய்தல் வேண்டும் என்ற நடைமுறை என்ன என்பதை பற்றி சொல்லுகின்றது 11. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வாங்க, Immoral Traffic Prevention Act 1956. இதில் செக்ஷன் 14ல் அஃபென்சஸ் டு பி காக்னிசபிள். ஒரு குற்றம் ஒருத்தன் செய்கிறான், அந்த குற்றம் செய்கின்ற போது என்ன குற்றமாக இருக்கிறது என்று சொன்னால் அவனை வாரண்ட் இல்லாமல் பிடிக்கின்ற ஒரு குற்றத்தை செய்கிறான் என்று சொன்னால் அவனை கைது செய்வதற்கான அதிகாரம் படைத்திருக்கின்ற அந்த பிரிவு தான் இந்த 14. சரி, அடுத்து பாருங்க, Prevention of Corruption Act 1988. இதில் செக்ஷன் 17ல் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா பர்சன் ஆத்தரைஸ் டு இன்வெஸ்டிகேட். அவ்வாறு அதாவது அந்த கைது செய்வதற்கும் அதை புலனாய்வு செய்வதற்கும் அதிகாரம் படைத்திருக்கின்ற அந்த நபர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கும் இங்கே. அடுத்து Police Standing Order revised 2022, அதில் சாப்டர் 32ல் அரெஸ்ட் அண்ட் கஸ்டடியை பற்றி சொல்லியிருக்கும். எந்தெந்த பிரிவுகளில் என்று சொன்னால் 622 to 647 சொல்லப்பட்டிருக்கின்றது. சரி, அடுத்து the National Investigation Agency Act 2008இல் இந்த அரெஸ்ட்டை பற்றி எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் செக்ஷன் 3யில் Constitution of National Investigation Agency. இவரெல்லாம் பண்ணணும், ஒரு புலனாய்வு செய்கின்ற போது ஏதாவது தேவைப்பட்டால் அரெஸ்ட் செய்யலாம் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்து இங்கே வாங்க, Criminal Rules of Practice 2019. இந்த ப்ராக்டிஸ் பி வந்து 9ஆக மாற்றிங்க, உங்களுக்கு எந்த விதமான ஒரு கன்ஃபியூஷன் வராது. அது 20யா 18ஆ 20 20 19 என்பதை இந்த பி ஞாபகம் வச்சுங்க. சரி, இங்கே ரூல் 7ல் முக்கியமாக ரூல் 6 வந்து ரிமாண்டை பற்றி சொல்லும். இங்கே ரூல் 7ல் procedure for Arresting accused already in custody. இப்போ சொல்லுவாங்கல்ல, இப்போ வந்து சொல்லுவாங்க ஜெயிலில் இருக்கும்போது, அப்பா இன்னொரு வழக்கில் உன்னை கைது பண்ணிருக்குன்னுவாங்க. அப்போது ஏற்கனவே கஸ்டடியில் இருக்கலாம், அப்போ ஏற்கனவே ஒரு எஃப்ஐஆர் பெண்டிங்கில் இருக்கும், அதை என்ன பண்ணுவாங்க, எடுத்து போய் நான் கைது செய்கிறேன் என்று சொல்லுதான் Rule 7 of Criminals of Practice 2019. இப்போ ரூல் 31 பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் வாரண்ட், கைது செய்வதற்கான அந்த பிடிக்கட்டளை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். சரி, அடுத்து வாங்க, ஊப்பான்னு சொல்லுவோம்ல, என்னது? The Unlawful Activities Prevention Act 1967. இந்த 7 L L 7 3 படி எல் வரும். அன்லாஃபுல் ஞாபகம் வந்தால் அது ஊப்பான் ஞாபகம் வந்துடும். இப்போ இதில் 43 கேபிட்டல் ஏ என்ன சொல்லுது என்று சொன்னால், இங்கே அதுதான் power to arrest search etcetera, தேடுதல் பற்றி கைது செய்தல் பற்றி அவருக்கு அதாவது இதை செய்வதற்கான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, மற்றவை எக்ஸ்ட்ரா இதுகளுக்கான அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்ற பிரிவு எது என்றால் 43 கேபிட்டல் ஏ. அடுத்து 43B என்ன சொல்கிறது? Procedure of arrest seizure etcetera. அங்கே வந்து பவரு, இங்கே என்ன நடைமுறை, எவ்வாறு அதை கைப்பற்றுதல், எவ்வாறு அந்த கைதினை செய்தல் என்கின்ற நடைமுறை மற்றவற்றை பற்றி முதலியவற்றை பற்றி சொல்கிறது. இதை முடிச்சாச்சா? இப்போ இங்கே வாங்க, எங்கே பிஎஸ்ஏ பாரதிய சாட்சி அதிநியம் 2023ல் 137 132, ஏற்கனவே வந்து ஐஇ ஆக்டில் 132ல் இருந்தது. இங்கே என்ன சொல்றாங்கன்னா, witness not excused from answering on ground that criminal that answer will criminate. உதாரணத்துக்கு சாட்சி இங்கே நீதிமன்றத்துக்கு வராங்க, வருகின்ற போது இவர் அட்வொகேட்டு இல்லை நீதிமன்றமும் கேள்வி கேட்கிறது. அந்த கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டால் நம் மீது ஒரு குற்றம் ஒரு சுமத்தி விடுவார்கள் அல்லது ஒரு குற்றம் புரிந்தவர் ஆகிவிடுவோம் என்று அவர் பதில் சொல்லாமல் இருக்கக்கூடாது. புரியுதா? அல்லது அவர் பொய் சாட்சியாக சொல்கிறார் என்று சொன்னால் அவர் என்ன பண்ணலாம், அரெஸ்ட் கூட பண்ணலாம் என்று சொல்வதுதான் இந்த பிரிவு. சரி, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார் வெஹிக்கல்ஸ் ஆக்ட், இது 1988. இது எப்படி இயர் ஞாபகம் சொல்லலாம்னு சொன்னால், நம்ம லைசன்ஸ் கொடுக்கும்போது என்ன பண்ணார் எம்இ இன்ஸ்பெக்டர், 8 போடுங்கனார், 8 போடுங்க சார், இது சரியாக வரல, இன்னொரு 8 போடுங்க அப்படின்னாரு. அப்போது 1988 என்பதை ஞாபகம் வச்சலாம். இதில் இரண்டு பிரிவுகள், ஒன்று 202 என்ன சொல்லுது, power to arrest without warrant. இங்கேயும் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோட என்ன பண்ணுங்க, ஒரு பிடியாணை இல்லாமல் ஒருவரை கைது செய்வதற்கான அந்த அதிகாரம் படைத்திருக்கின்ற பிரிவு 202. 203 என்ன, பிரித் டெஸ்ட், மூச்சு விடுறதில்லை. அதாவது இப்போ வண்டியில் ஒருத்தன் வரான், போலீஸார் பார்க்குறாரு, இங்கே ஏன் அவன் வரான் பாரு, குடிச்சிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது, ஒரு வா ஊது ஊது ஊதுடா ஊதுன்னாங்க. அப்போ பிரித் டெஸ்ட் ஊதுகின்ற போது அவன் ஊதுனான்னா ஓகே, ஊதிட்டு அவன் குடிச்சிட்டு தெரிஞ்சான்னா ஃபைன் போடுவாங்க, இல்லையா அரெஸ்ட் பண்ணுவாங்க. சப்போஸ் ஊத மாட்டான், ஊத மாட்டான் மறுத்தாலும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணலாம். அதை சொல்கிறது தான் இது. ஓகேவா? இவ்வாறாக இந்த அரெஸ்ட்டை பற்றி ஏதோ எங்களால் எங்கெங்கே சட்டங்களில் என்னென்ன பிரிவுகள் இருக்கிறது என்பதை பற்றி நாங்கள் இங்கே கொடுத்திருக்கிறோம். இதை தவிர நீங்கள் ஏதாவது வேறு ஏதாவது பிரிவுகளில் வேறு ஏதாவது சட்டத்தில் கைது பற்றி சொல்லப்பட்டிருந்தால் அதை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்கள். எங்களுக்கும் இதை பார்ப்பவர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி மேலும் ஒரு ஃப்ளோ சார்ட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.